அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. நான் காலையில் ஒரு வீடியோ போடும்போது கூட மதியம் மூணு மணி வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து இருக்குது, அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பதிவு தான் இது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து உங்ககிட்ட வந்து பேச போகிறேன். இது என்னங்கிற முழு தகவலையும் தெரிஞ்ச பிறகு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கையிலையும் சில பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதனுடைய புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தன திரையோதசி இருக்குது. எப்போதுமே எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் எங்கள் கொஞ்சம் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் மாதிரி டீமாக சேர்ந்து ஒரு யாகம் மாதிரி வந்து பண்ணுவோம். பணவசியம் வந்து ஏற்படணும், நல்ல ஒரு நிதி நிலைமை உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு செய்வோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கடவுளுடைய அருளால் எல்லாரும் வந்து ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு தான் வந்து இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா பத்தாவது ஆண்டு. இந்த முறை வந்து எல்லாரும் பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் பேர் மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்களுடைய வறுமையில் கஷ்டப்படுறவங்களுடைய பேரையும் நம்ம இந்த யாகத்தில் வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னுடைய முகம் கூட உங்களுக்கு வந்து தெரியாது, ஆனால் நம்மளுடைய சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறீங்க, சில பேர் வந்து நான் அம்மான்னு ஆசையாக வந்து அழைக்கிறீங்க, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நீங்கள் யாரோ நான் யாரோ நம்ம இந்த யூடியூப் மூலமாக வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கோம். இந்த சந்தோஷத்தை கொடுத்த உங்களுக்காக நான் இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கலாம், அதாவது உங்கள் பேரையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அது வந்து நடக்கும். அதே போல் வந்து தீபாவளி அன்னைக்கும் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கும் வந்து நடக்கும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி அன்னைக்கு தான் வந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு நாளில் எப்போவா இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் பெயரை கொடுத்து நாங்கள் செய்யக்கூடிய அந்த யாகத்தில் உங்களுடைய பெயரையும் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் ஒன்றும் பூஜைக்குன்ட்டு எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, எதுவும் நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டாம், எதுவுமே நீங்கள் வந்து பண்ண வேண்டாம், இந்த பணம் கிணம் எதுவுமே கிடையாது. நான் சொல்கிற இந்த ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கமெண்ட்டில் யாருக்கு வந்து பண தேவை பூர்த்தி ஆகணுமோ அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. அந்த பேர் கூட நான் சொல்கிற இந்த ஒரு பீஜ மந்திரத்தையும் சேர்த்து எழுதுங்க. ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை சேர்த்து எழுதுங்க. எதுக்காக பேரோட இந்த பீஜ மந்திரத்தை இணைக்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த நாமமானது கொடுக்கும். இவை தவிர இன்னும் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, யாகம் எங்கேயோ வந்து நடக்கும், அப்போ எப்படி கனெக்ட் ஆகுறது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தெள்ள தெளிவாக உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து சனிக்கிழமை நாளில் மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வந்து தான் நாங்கள் அந்த பூஜைக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணுவோம். அந்த சமயத்தில் நாங்கள் அங்கே வந்து கலந்துக்குவோங்க. இப்போ அந்த சமயத்தில் உங்களுக்கு நல்லாவே வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா உங்களுடைய பேரையும் அதில் நாங்கள் சேர்த்து சொல்லும்போது கண்டிப்பாக அதனுடைய வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது குறித்து அந்த நாட்கள் பக்கமாக வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? முதன்முறையாக குடும்ப உறுப்பினர்கள் இவங்களை எல்லாத்தையும் தாண்டி வெளி உலகத்தில் வந்து என்னுடைய சகோதர சகோதரிகளான உங்களை வந்து இதில் நான் இணைச்சிக்க போகிறேன். இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா புண்ணியம்தான். ஏன்னா இந்த புண்ணியம் ஒன்றே வந்து எனக்கு போதும். இப்போ நான் செய்கிற இந்த ஒரு சின்ன விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறுது, உங்களுடைய பண கஷ்டம் வந்து போகுது, நீங்கள் நல்லா வாழ்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக என் நம்மளுடைய சேனல் பேர் வந்து உங்கள் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். இவங்களால் நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்தது அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லையா? அந்த ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் வந்து போதும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏராளமான புண்ணியத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா சந்தோஷத்துலேயும் மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தவங்களுடைய மகிழ்ச்சியை பார்க்கறது தான். முகம் தெரியாத உங்களுடைய மகிழ்ச்சியை நான் கமெண்ட்டில் தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அதனால் இந்த யாகத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுடைய பேரை மட்டும் கொடுங்க. இப்போ கணவருடைய பேரையும் சேர்த்து கொடுக்கலாமான்னு இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பேர் சுசீலான்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கணவர் பேர் வந்து கணேசன் அப்படிங்கும்போது சுசீலா கணேசன் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து கமெண்ட்டில் டைப் பண்ணலாம். கூடவே மறக்காமல் இன்றைய நாளுக்கு இந்த ஸ்ரீங்கர பீஜ மந்திரத்தை சொல்கிறேன், இதை வந்துட்டு நீங்கள் இணைச்சி பண்ணுங்கள். இது நம் இந்த யாகத்தையும் உங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக வந்து இருக்கும், சரிங்களா? மேலும் இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க. இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த தனத்திரையோதசி தந்தேர சொல்கிறோம் இல்லையா, அந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் வந்து இடைவெளி இருக்குது. இந்த ரெண்டு நாள்லேயே நான் வந்து வீடியோக்கள் வந்து போடுவேன். நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ போடுறேன்னு இல்லையா, ஒவ்வொன்றுலேயுமே நீங்கள் உங்களுடைய பேரையும் எழுதுங்க, கூடவே வந்து இந்த ஸ்ட்ரீம்ங்கிறது வந்து எழுதுங்க. கூட நான் அப்பப்போ ஒரு புதுவிதமான அதெல்லாம் வந்துட்டு சொல்லுவேன். அதெல்லாம் நீங்கள் சேர்த்து சேர்த்து செஞ்சுட்டு வாங்க. இது நல்ல ஒரு கனெக்டிவிட்டியை வந்து உருவாக்கும். நீங்கள் அந்த யாகத்தில் இருந்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பேர் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நமக்கு நல்லா சக்ஸஸ் ஆச்சு, நீங்கள் நிறைய பேர் பேர் கொடுக்குறீங்க, இந்த பேர் கொடுக்கறதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் வந்து உண்டாகுது அப்படிங்கும்போது சில முக்கியமான நாட்களில் நாங்கள் இனி போல் இது மாதிரி சிறப்பு பூஜைகள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்குன்னு ஒரு தனி சிறப்பு வந்து உண்டு. நாம் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அது கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு சில முக்கியமான நாட்களில் நாங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஆலோசித்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த சமயங்களையும் உங்களுடைய பேரை வந்து நான் கேட்பேன். நீங்கள் அப்போது வந்து கமெண்ட்டில் கொடுங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் அந்த பூஜையில் இருப்பதற்கான பலனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து இவ்வளவு, அதாவது ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம சேனல் ஆரம்பித்து. இந்த மூணு வருஷமாக நம்மளுடைய சேனல் பார்த்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்குறீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி கடனாக கூட நான் இதை செய்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. என்னால் முடிஞ்ச ஒரு எளிமையான விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்கிறேன். அதனால் மறக்காமல் உங்களுடைய பேரை ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் கமெண்ட்டில் போடுங்க. கூட வந்துட்டு மறக்காமல் ஸ்ட்ரீம்னு சொல்லி இன்றைக்கி போடுற வீடியோஸ்லெல்லாம் நீங்கள் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இன்றைக்கி பார்க்கல நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நாளில் கூட உங்களுடைய பேரை வந்து கொடுக்கலாம். நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, பதினெட்டாம் தேதி அன்றைக்கும் ஒரு பூஜை இருக்குது, அதே போல் தீபாவளி அன்றைக்கும் வந்து இருக்குது. அதனால் மொத்தமாக நம்ம தீபாவளி வரைக்குமே வந்து கணக்கெடுப்போம், யார் யார் நேம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். எல்லாத்தினுடைய நேமையும் தான் வந்துட்டு நான் ஒரு பேப்பரில் எழுதி தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து நாளைக்கு பார்த்தாலும் நாளான்னைக்கு பார்த்தாலும், ஒருவேளை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ரெண்டு நாள் கழித்து ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அவங்க அப்போ பார்த்தாங்கன்னாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு நேம் கொடுக்கலாம். திங்கட்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கொடுக்கறது நல்லது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, சின்னதாக இப்போ ஒரு பரிகாரமும் வந்து பார்த்துடலாம். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு தனத்திரையோதசி வருது இல்லையா பதினெட்டாம் தேதி. இந்த நாளில் சில மங்கள பொருட்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. குறிப்பாக பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்குறது ரொம்ப நல்லதும்பாங்க. அதே போல் வாகனங்கள் வாங்குறது சிறப்பு. புதுசாக வீடு கட்டுற மாதிரி இருந்தால் அட்வான்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு பண்ணலாம். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்குது, அதெல்லாம் எங்களால் பண்ணுற சூழ்நிலையில் நாங்கள் இல்லை, ஆனால் எங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், மென்மேலும் வாழ்க்கை வந்து அமோகமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வந்து வைங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களில் கிடைக்கக்கூடிய பச்சை நிற குங்குமம் தான். குங்குமம் வாங்குறதே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு கூட குங்குமம் கொடுக்கறது, மேலும் அவங்க கையால் நம்ம க நெத்தியில் இட சொல்கிறது, இது மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுவோம். அதே போல் இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க குபேரவசியம் தரக்கூடிய அற்புதமான பொருள்னு சொல்லலாம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இது எங்கேயாவது தான் கிடச்சிட்ருக்கும், அதாவது பிரசித்தி பெற்ற கோவில்கள்லாம் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்துட்டு இது கிடைக்கிது. அதனால் தீபாவளிக்குள்ளார நீங்கள் வந்து இந்த பச்சை நிற குங்குமம், முக்கியமாக இந்த தனத்திரையோதசி நாள்லேயே நீங்கள் இந்த பச்சை நிற குங்குமம் வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது நல்லது. அவசியமாக வாங்கி வச்சுருங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பேர் கொடுத்துருங்க. பேர் கூட ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் டைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.